ஓய் Chottu, எனக்கு ஒரு ரீல் பண்ணி தெரியா Chottu? அழகா பியூட்டிஃபுல்லாக ரீல் கான்செப்ட் எடுப்போமா? எனக்கு தெரியா? ஆ
ஏ கைப்புள்ள குரலி வித்த காட்டலாம், ஏமாந்துறாத.
ஏன்டா குறுகுறுன்னு பார்க்குற? என்ன ஏன் நம்மளுக்கு ரீல் தரமாட்டானா? ரீலுன்னு ஒன்று படுத்துக்கிட்டேன். எங்கே பாரு, இங்கே பாரு சோட்டா சோட்டா, சூப்பராக ரீல் பண்ணலாம், கான்செப்ட் ரெடி பண்ணி. ம் வா, இந்த வெங்கட்டை போய் எழுப்புவோம். எழுப்பி ரீல் பண்ண சொல்லி நம்ம வந்து இன்ஸ்டாவில் போடுறோம். எழுந்து வா. இங்கே பார் எப்படி தூங்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எழுப்புறோம், ரீல் தாறுமாறாக பண்ணுறோம். என்னடா Chottu? எஸ்கூஸ் மீ, எழுப்புடா Chottu, எழுப்பு அண்ணா, எழுப்பு,
குழந்தை, ஏய் எருமை, நான் தானே.
யார் அது?
எழுந்துரு, கமான், வேலை இருக்கு,
என்னது வேலை இருக்கு?
வேலை இருக்குடா, கேமரா வேலை தான்.
என்ன வேலை இருக்கு?
உனக்கு வேற என்ன வேலை இருக்க போகுது?
இன்னைக்கு பாத்தியா, உனக்கு பதிலா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு அசிஸ்டண்டா ஜாயின் பண்ணிட்டேன்.
அதான் பண்றாங்களே, அப்புறம் என்ன?
ரீல் கண்டென்ட் என்னோட ப்ரொஃபைலுக்கு Chottuவும் நானும் அப்படின்னு ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
சீரியஸாக ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
சீரீஸை சீரியஸாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நடுராத்திரி எழுப்பி இருக்கும்போது தெரில உனக்கு. ஸோ சீரீஸை ஸ்டார்ட் பண்ணி வீடியோ வந்து எடுத்து கொடுத்தீங்கன்னா ரீலை எடிட் பண்ணி நான் இன்ஸ்டாவில் போட்டு பிரபலம் அடைய போகிறேன்.
அப்படியா?
ஆமாம், வா எடுப்போம்,
காலையில் எடுப்போம்.
இப்போவே எடுப்போம்டா. ஏன் உனக்கு ஓன் பேஜில் போட்டுக்கணும்னு ஆசை இல்லையா?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இருக்குதானே?
அப்போ உங்களுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று.
ஆ, உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று. நான் ஒரு கான்செப்ட் யோசிச்சிருக்கேன். என்ன Chottu வச்சு, அது என்னன்னா எல்லா படத்துலையும் பார்த்துருக்கேன் நான். இந்த துணி துவைக்கிறாங்கல்ல அம்மாமார்கள்லாம், அந்த மாதிரி துணி துவைக்கும் போது Chottu வந்துட்டு டாக்ஸ் வந்துட்டு அழுக்கு துணி எடுத்துகிட்டு வான்னு சொன்னால் டாக்ஸ்லாம் ஓடி ஓடி அழுக்கு துணி எடுத்துகிட்டு வரும். அந்த மாதிரி Chottu வந்து அழுக்கு துணி எடுத்துகிட்டு வரணும். என்ன Chottu,
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
உனக்கு ரீல் வேணுமா வேணாமா?
எனக்கு ரீல் ரியலாக வேணும்.
ரீல் ரியலாக கான்செப்ட் யோசிச்சு வா, இந்த கான்செப்ட் எப்படி பண்ணுவோம் வா Chottu.
சரி கொடுங்க, மொபைல் கொடுங்க.
ஆ ரெடியா?
மொபைல் நான் ரெடி.
ஃபுல் க்ரூமிங்ல வந்திருக்கான். இதான்
இவ்வளோ பெரிய வெயிட் அவன் தூக்குவானா?
இவ்வளோ பெருசு இல்லடா, ஒவ்வொரு துணியா இதுல எடுத்துட்டு வந்தா போதும்.
ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்துடுவானா?
எஸ்
நான் எழுதின ஸ்டோரி தான், ஆனா எனக்கே தெரியாம ஏகப்பட்ட ட்விஸ்ட் வைக்கிறாங்கப்பா.
ரெடி.
ரெடி? துணி துவைக்கிற மாதிரி இருக்கனா?
துணி துவைச்சிட்டே இருக்கீங்க.
ஆமா, இது காலியா இருக்கிறது தெரியக்கூடாது.
அப்படி தெரியும், தெரிய தெரியாது.
சரி, கொண்டை போட்டுக்கணுமோ? ஓகே
இப்போ கூப்பிடுங்க.
Chottu, அழுக்கு துணி எடுத்துட்டு வாங்க.
நான் உன்னை பார்த்தா தானடா நீ என்ன பார்க்கறது எனக்கு தெரியும். பார்க்க மாட்டேன்டா.
ஏய் இரா இரா இரா. ஐயோ இருடா, ஒரு டேக்லயே எப்படிடா எடுப்பான்?
ஓகே, கட்டு கட்டு கட்டு.
மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து. சோட்டா இங்க வா, புடிச்சு போடு அவனை. Spin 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 spin. அப்படியே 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 உட்காரு உட்காரு உட்காரு. அட போடா.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
Chottu, அந்த அழுக்கு துணி எடுத்துட்டு வாங்க. அது இருக்கு பாரு அழுக்கு துணி, அதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா. அந்த துணி எடுத்துட்டு வா போ. அந்த துணி எடுத்துட்டு வாங்க. குட் பாய், போய் எடுத்துட்டு வாங்க. எடுமா, எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. நான் கேஷுவலா இருக்கேன். எடுத்துட்டு வாடி தங்கம், எடுத்துட்டு வாங்க.
ஐயோ
குட் பாய். பாத்தியா?
அதான் வர்கீஸ்.
சூப்பர்
சூப்பர். ரீல் கலக்குவேன் நானு.
கலக்குறீங்க.
அலசுவேன், இப்ப துணி அலசுவேன், சிஜில மாத்துவேன் தண்ணிய.
காசு இல்லப்பா.
என்னடா இது?
துவைங்க, துவைக்க
உன்னை துணி தானே எடுத்து
அவனுக்கு என்ன
அவனுக்கு எது ஈஸியா இருக்கோ அதை கொண்டு வந்து கொடுத்து. ஐயோ
துணி துவைக்க போறான் போல.
ஷப்பா.
எடுக்க தானே சொன்னீங்க.
இருங்க, டயர்ட் ஆயிட்டா, தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கான். இப்ப வருவான் பாரு, ஜொட்ட ஜொட்ட வருவான், ஜொல்லு ஊத்திக்கிட்டு. பாத்தியா? போப்பா தம்பி, அந்த துணி எடுத்துட்டு வாங்க.
துணி எடுத்துட்டு வாங்க.
சோட்டா இதோ பாரு, போ, அந்த துணி எடுத்துட்டு வா போ.
துணி எடுத்துட்டு வா.
அதை எடுத்துட்டு துணி எடுத்துட்டு வா போ. துணி துணி பக்கெட்ல இருக்கிற துணி எடுத்துட்டு வா. பக்கெட்ல இருக்கிற துணி அதை எடு. பக்கெட்ல இருக்கிற துணி எடுத்துட்டு வா. அதை ஏன்டா எடுத்துட்டு போற? தூக்கு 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 பக்கெட் தூக்கு. இது இல்லடா, இது இல்லடா கம்னாடி. அதை எடுத்துட்டு வாடா, துணி எடுத்துட்டு வாடா, துணி எடுத்துட்டு வா. ஐயோ. Chottu பொம்மை இல்ல Chottu, இது இல்ல Chottu, துணி எடுத்துட்டு வா Chottu. சப்பா.
திரும்ப திரும்ப பேசுற திரும்ப திரும்ப பேசுற திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன? திரும்ப திரும்ப பேசுற என்ன? திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ.
Chottu, இது இருக்கட்டும், இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கு இது இருக்கட்டும். அந்த துணி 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 எடுத்துட்டு வா, துணி எடுத்துட்டு வா.
டேங்க வாடா வாடா.
அதான் அதான், எடு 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 எடு. எடுடா, எங்க போற?
சாப்பிட்டு வந்துடுறோம்.
மத்தியானம் 3ங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது.
அது பக்கெட் எடுத்துட்டு வாடா Chottu.
தூங்கிட்டேன்.
தரேன் பாரு, பக்கெட் எடுத்துட்டு வா.
சூப்பர்
சூப்பர். சரிப்பா, ஃபர்ஸ்ட் ஷாட்டை நான் எடுத்துக்கிறேன்.
இல்ல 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 இல்ல,
ஃபர்ஸ்ட் ஷாட்டை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான், இன்னைக்கு ஷூட் ஓவர்.
எனக்கு எனக்கு
எனக்கு முடியலங்க.
உங்களுக்கு முடியல, எனக்கு முடியல.
உனக்கு தான் அவ்வளவு முடி இருக்கே தலையில.
காமெடி வேணாம்னே. காமெடிக்கு நான் வரல, நான் வெளியே போறேன்.
இல்ல இல்ல உட்கார்.
காமெடி பண்ணீங்கன்னா ஏஞ்சு போயிருவேன். எனக்கு
சொல்லு, உன் கான்செப்ட் சொல்லு.
ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணுவேன்ல, ஸோ அது மாதிரி
பார்த்தது இல்லையே.
நத்திங்யா, முந்தி டன் கணக்குல தூக்கிக்கிட்டு இருந்தேன், இப்ப கிலோவுக்கு என்ன நானே குறைச்சிக்கிட்டேன். What a sunny day.
So அதனால நான் எக்ஸசைஸ் பண்றேன். நான்
நான் அவனை துணியை வச்சுட்டேன், அது ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
ஓகே,
நீ செய்ய வைக்கிற மாதிரி கான்செப்ட்.
நான் செய்ய வைப்பேன் அவனை.
ம் ம் ம்
இப்போ நான் இப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணா அவனும் பண்ணுவான்.
ஓ, அதை வச்சு பண்ணணும்.
ஆமாம்,
நீ எதை வச்சு பண்ணுவ?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா?
என்னடா சப்பளக்கால் போட்டு உட்காந்துட்டாங்க. என்னது இது?
இப்படிதான் பண்ணணும். அப்படி
நின்னு தானே பண்ணுவாங்க.
ஷார்ட்டை லோ ஆங்கிள் வைங்க.
நின்னு தம்பிள்ஸ் எடுக்க மாட்டேன்.
ரீல்ஸுக்கு எதுக்கு நின்றுட்டு எடுக்கணும்? உட்காண்டே எடுக்கலாம்.
இது ரொம்ப ரொம்ப அதிபுத்திசாலித்தனமா இருக்கு.
ஸோ அவர் எப்படி பண்ணாலும் அவுட் லேட்டாக தான் கொடுப்பாரு.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி சரி,
வகுந்து விடுவேன்.
அவன் உட்கார்ந்தான்னா கரெக்டா இருக்கும். அவன் படுத்திருக்கிறதுனால தம்பிள்ஸ்
நண்பா எழுந்துடுறா. அப்ப
இல்ல, அது நாங்களே பண்ணணும்னா பண்ணிட்டு வருவோம். நீ சொல்லி அதை செய்யணும்னா அதை செய்ய மாட்டோம்.
ரெடி?
அவனை லிஃப்ட் ஆகுது பண்ண சொல்ல அட்லீஸ்ட். ரெடி, ரோல்.
இதை தூக்கு தூக்கு தூக்கு. நீ ஃபர்ஸ்ட் தூக்கு, நான் தூக்குறேன். அது தூக்கு, அது தூக்கு தூக்கு, இதை தூக்கு, இதை தூக்கு.
டாய் எடு சொல். டாய்
டாய் டாய் எடு, டாய் எடு. பேன் டாய் டாய் எடுப்பா.
நீ பண்ணு.
டாய் எடுறா, டாய் எடுறா. இது இது எடு, இது எடு, இது எடு.
டாய் எடு சொல்லிட்டு
டாய் எடு, டாய் எடு.
வேற எதுவுமே பண்ண மாட்டியா எக்ஸசைஸ்ல?
ஆக்சுவலாக அது ஒரு 2 மணி நேரம் பண்ணுவேன். டைம் இல்லைல்ல.
வேற என்ன பண்ணுவ பிரோஜனமா?
சீக்கிரம். நான் வந்து தண்டால் எடுப்பேன்.
தண்டால்னா
தண்டால்னா புஷ்அப்ஸ்.
புஷ்அப்ஸ். ஓகே, எடு. மறுபடியும் பண்ணு.
மறுபடியும் பண்ணா நவர மாட்டேன்க்கா.
நேரா நிமித்தி வை.
நண்பா ஏந்திரா. ஓகே சொன்னா ஓகே. அண்ணன் எப்படி பண்றனோ
பண்ண, அதே மாதிரி பண்ண, பண்ணிக்கிட்டே இரு, பண்ணிக்கிட்டே இரு. Come on.
Sir தூங்கிட்டா சார்.
பாப்பா நிறுத்தக்கூடாதுமா.
பண்ணலையா?
பண்ணலையே. பண்ணு பண்ணு. Come on come on come on.
ஒரே வாட்டி பண்ணிடு. ஒரு ஷாட்.
ஒரு வாட்டி பண்ணு.
ஆ என்ன அவங்க வந்துட்டாங்க.
என்ன டாடி கிட்ட போகுது? நான் ஒண்ணுமே பண்ணலப்பா.
நான் தூங்கிட்டு இல்லை, நான் தூங்கிட்டு இல்லை. அக்கா எழுப்புறாங்க, ரீல் வேணும்னு சொன்னாங்க.
சூப்பர் சூப்பர் ரீலா எடுத்திருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். வச்சுக்கோங்க, பாருங்க. சோட்டா, கடைசியா தம்பிக்கு ஒரு ரீல் எடுத்து கொடுப்போம்னு பார்த்தோம்.
ஒரு அட்டம்ப்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ரெண்டாவது அட்டம்ப்ட்டும் முடிய மாட்டேங்குது. வேற ஏதாவது நீங்க ஐடியா கொடுத்தீங்கன்னா ரீல் எடுத்துருவோம் நாங்க.
எடுத்துருவோம்.
ஆமா, நாங்க நாளைக்கு காலைல எடிட் பண்ணி போட்டோம். நம்ம ஃபேமஸ் எடிட்டர் எடிட் பண்ணி போட்டாருன்னா நாளைக்கு ஈவினிங் வைரல் ஆயிடும்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அப்படியா அக்கா?
நீ என்ன ஃப்ரேம்?
இப்ப பாருங்க, இப்ப பாருங்க.
என் ஆத்துக்காரர் ஃப்ரேம் வச்சாருன்னா வேற லெவல்ல இருக்கும். ஆனா பரவாயில்ல, எனக்கு முடிஞ்சிருச்சு. வெங்கட்டுக்கு மட்டும் வை.
நான் என்னன்னா ஃப்ரேம் ஃப்ரேம் சொல்லிட்டு போங்க, நான் ரெடி ஆகுறேன்.
ஓகே, ரெடி பண்ணு.
இப்போ அதே மாதிரி சோட்டு பண்ண சொல்லிடலாம். ஓகே, பண்ணிட்டே பண்ணிட்டே. என்ட்ரி பண்ணிட்டே.
மொபைல் அக்கா மொபைல் தான் கொஞ்சம்.
ஏங்க ஏங்க, நான் தான் அவனை எழுப்புறேன். ஏங்க ஏன் நான் தான் எழுப்புறேன்? அவனை எழுப்பி நான் தான் ரீல் பண்ணேன்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
டேய்.